ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Kumari Solaiயில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம kanniyakumari Districtல இருக்கக்கூடிய ஒரு கார்டன் நாங்கள் விசிட் பண்ணியிருந்தோம். அந்த கார்டனோட வீடியோவை தான் உங்களுக்கு கிளியராக காமிக்க போகிறேன். இந்த கார்டன் எங்கே இருக்குது, அதில் எத்தனை செடிகள் இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கார்டன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Nagercoilலேருந்து ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் போகக்கூடிய அந்த ரூட்டில் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம் அப்படின்னா Pampanvilai அப்படிங்கிற ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைட் டேர்ன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ரோடு போயிட்டே இருக்கும். கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்கூலோட ஆர்ச் உங்களுக்கு ரைட் சைடில் தெரியும். இந்த ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ரைட் சைடில் ஒரு ஆர்ச் தெரியுது, பார்த்துக்கோங்க. இந்த காமிக்கிறேன். Little champion C B S E school, இதோட ஆர்ச் தெரியும். இந்த ஆர்ச்சுக்குள்ளாடி ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நர்சரி தான். மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இதுதான் நர்சரியோட என்ட்ரன்ஸ். உள்ளே வந்து ஏரியாவுமே நிறைய இருக்குது, செடிகளும் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் டைம் போயிருந்தோம். ஸோ கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு, செடிகளும் ரொம்பவே செழிப்பாக இருந்துச்சு. இதில் வந்து adenium செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கம், ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு மேலேயே வெரைட்டிஸ் இருந்துச்சு. கலர்ஸ் நிறையவே அவைலபிளாக இருந்துச்சு. நிறைய செடிகள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். செடிகள் வந்து பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். அந்த அளவுக்கு செடிகளோட கலெக்ஷன்ஸ் இந்த நர்சரியில் இருக்குது. இந்த செடிகள் எல்லாமே வந்து adenium தான். ஒரு ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து adenium செடிகள் தான் வச்சுருந்தாங்க. ஆல்ரெடியும் நான் அந்த ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அப்போது அந்த நர்சரி வந்து இன்னொரு பிளேஸில் இருந்துச்சு. இப்போ வந்து அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, பிளேஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து adenium மட்டும் இல்லை, வேறையும் செடிகள் இருக்குது, இன்டோர் பிளான்ட்ஸ் இருக்குது, சரியா? அப்புறமா நம்மளோட குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ் நிறையவே வச்சுருக்காங்க, பொகைன் வில்லா வச்சுருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது எல்லாமே adenium plants தான். சிங்கிள் பெட்டலும் இருக்குது, மல்டிபிள் பெட்டல்ஸும் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ், சின்ன சின்ன சேஞ்சஸ் வச்சுமே கலர்ஸ் இருக்குது. இப்போ ரெட்டு, பிங்கு, ஒயிட் இருக்கும், தான் பேஸ் கலர்ஸ் இருக்கும். அதுலேருந்து தான் வந்து நமக்கு வந்து ஹைப்ரிட் பண்ணி எடுத்திருப்பாங்க. சரியா? எல்லாமே கிராஃப்டட் அரை ஐட்டம்ஸ் தான். இந்த சிங்கிள் பெட்டல் அந்த மூணு செடிகள் அந்த கலர்ஸ் தான் பேஸ் கலர்ஸ். அதுக்கப்புறமா தான் இந்த கலர்ஸ் எல்லாம் வந்திருக்கும். இவங்க வந்து மதர் பிளான்ட்ஸ் அப்படியே தான் வச்சுருக்காங்க. மதர் பிளான்ட்ஸ்லேருந்து தான் அப்படியே கிராஃப்டிங் பண்ணி எடுக்கிறாங்க. இந்த செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மெச்சோர்டான செடிகள். கொஞ்சம் கேடக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சைஸ் வந்து பெருசாக இருக்கும். இந்த கேடக்ஸோட அழகே வந்து ரொம்ப நல்லா ரசிக்கும்படியாக இருக்கும். பூ அழகாக இருக்கும், இந்த கேடக்ஸுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த கேடக்ஸோட சைஸ் அப்புறமா செடிகளோட சைஸ், இந்த கலர்ஸை பொறுத்து தான் இந்த செடிகளோட ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. அதுக்கப்புறமா சைஸை பொறுத்து வேரி ஆகும் செடிகள். இந்த adenium செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒபீசம் வெரைட்டிஸ். இன்னொரு வெரைட்டி இருக்குது, அதை நான் காமிக்கிறேன். அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கேடக்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு. இது நார்மலாக நம்ம பார்க்கக்கூடிய adenium varieties இது எல்லாமே. இந்த கிராஃப்டட் ஐட்டம்ஸ்லேயும் சிங்கிள் பெட்டல்ஸும் வரும், மல்டி பெட்டல்ஸும் வரும். நாங்கள் வந்து வீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டைம் செடிகள் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வாங்கினோம், ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறமா திரும்ப திரும்ப நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மெயின்டெனன்ஸ் நமக்கு ரொம்ப கம்மி. தண்ணி அடிக்கடி விட வேண்டிய தேவையில்லை, உரம் அடிக்கடி கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. வெயில் கண்டிப்பாக இருக்கணும் இதுக்கு. அப்படி இருந்தால் தான் க்ரோத் நல்லா இருக்கும். இங்கே உள்ள செடிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செழிப்பாக ரொம்ப நல்லா இருந்து எல்லாமே செடிகளுமே. இந்த செடிகள் வாங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயில் டைம் போனீங்க அப்படின்னா, மழை டைம் போனால் வந்து பூக்கள் அதிகமாக இருக்காது. வெயில் டைம் வந்து பூக்கள் நிறைய இருக்கும். ஸோ என்ன செடிகள் உங்களுக்கு வேணுமோ பார்த்து வாங்கலாம். எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கலாம். இந்த கார்டனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். சரியா? அந்த கார்டனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா Eden Adenium. சரியா? அதோட காண்டாக்ட் நம்பர் அது எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அவங்க வந்து ஆன்லைன்லேயும் சேல் பண்ணுறாங்க, நேரடியாகவும் நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அது வந்து ஹோல்சேலாகவும் கொடுக்குறாங்க, ரீட்டெயிலாகவும் கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு எது இஷ்டமோ அந்த மாதிரி போய் பார்த்து வாங்கிக்கலாம்.
எல்லா செடிகளுமே பூவோட தான் இருக்குது. பூ கொத்து கொத்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து இன்னொரு வெரைட்டி. இந்த அடீனியம்லேயே ஒரு சின்ன வேரியன்ட் உண்டு. எனக்கு நேம் கரெக்டாக தெரியல அதுக்கு. பூவை பார்த்தாவே நமக்கு தெரியும், கொத்து கொத்தாக பூ இருக்கும். இந்த வேல் டைம் எப்போவுமே பூ இருந்துகிட்டே தான் இருக்கும் இந்த செடியில். இந்த செடி எப்படி நடணும் அப்படிங்கிறதையும் அந்த பாட்டிங் மிக்ஸ் என்ன பண்ணணுங்கிறதையும் நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதையும் வேணால் பார்த்துக்கோங்க. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா அடீனியமில் தான் ஒரு வெரைட்டி, வேரிகேட்டட் adenium. இந்த லீஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், க்ரீன் வித் ஒயிட் கலரில் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு வெரைட்டி. இது எல்லாமே வந்து ஒபீசம் வெரைட்டி தான் இந்த மாடல் எல்லாமே. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்டட் adenium. இதோட சில பிரான்ச்சஸ் நீங்கள் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் ஃபேன் டைப் மாதிரி கொஞ்சம் தின்னாக வித்தியாசமாக தெரியும். ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பார்த்துக்கோங்க. அந்த ரெட் கலர் ஃப்ளார்க்கு பக்கத்தில் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. எல்லா பிரான்ச்சஸும் கிடையாது, சில பிரான்ச்சஸ் அப்படி இருக்கும். இந்த இருக்குல்ல, கிளியராக இருக்குல்ல, இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் அடீனியமுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவும் கிரஸ்டட் தான். இதுல வந்து பூ வந்து நிறையவே இருக்கும் இந்த டைப்பில். அந்த பிரான்ச்சு ஃபுல்லாகவுமே நமக்கு வந்து பூவாக தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்து எடிட் பண்ணும்போது நிறைய கட் பண்ணி விடலாம் அப்படின்னு யோசித்தேன். ஆனால் அந்த எனக்கு இந்த ஃப்ளார்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு எதை கட் பண்ண அப்படின்னு தெரில. நான் எல்லா பூவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ வியூவர்ஸ் வந்து எல்லாமே பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா எல்லா பூவுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அப்படி அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் கட் பண்ணாமல் அப்படியே வீடியோவாக போட்டுட்ருக்கேன்.
இப்போ நான் நார்மலாக வாங்கக்கூடிய செடிகளோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சில் தான் வாங்குகிறேன். அதுக்கப்புறமா அந்த செடிகள் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணி எடுக்கும்போது பெரிய செடியாக நமக்கு கிடைக்கும். இல்லை ஃபோர் ஹண்ட்ரடுக்கு வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, பெரிய பெரிய செடியாகவும் வாங்குறாங்க. இது ஃபுல்லாகவுமே adenium தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே அப்படி தான் காமிச்சேன். இப்போ வந்து சில செடிகள் இருக்கும் இல்லையா, அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் வெரைட்டி, இந்த சிங்கிள் பெட்டல் இருக்கும், L sorry white red pink, இதில் வந்து நமக்கு வந்து சீட்ஸ் இருக்கும். அந்த வந்து விதைகளை எடுத்து இவங்களே முளைக்க வச்சு அந்த மாதிரியும் கொடுக்குறாங்க. மற்றபடி கிராஃப்டிங் பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயே நமக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதையும் ஒரு சைடு பண்ணிகிட்ருக்காங்க, இன்னொரு சைடு பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் அவைலபிளாக தான் இருக்குது. இந்த பூ பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நம்ம ரோஜா பூ, பிங்க் கலர் நாட்டு ரோஜா மாதிரியே இருக்கும். ஆனால் நிறைய பூ இருக்கும் நமக்கு. ப்ரௌன் கலரில் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு black with brown colour, red colour mix பண்ணி இந்த மாதிரியெல்லாம் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இந்த செடிகள் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலில் தான் வைக்கணும். நம்ம நிழலில் வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பூக்காது, சீக்கிரமாக செடிகள் நாசம் ஆகிடும். அப்புறம் மழை டைம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய தண்ணி வந்து அதில் தேங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா செடி வந்து அழுகிடும். அந்த மாதிரி உள்ள டைப் தான். ஸோ நம்ம நடும்போது பாட்டிங் மிக்ஸ் வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நடணும். தண்ணி வந்து தங்காத அளவுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாக வடிஞ்சு போகிற மாதிரி உள்ள மண்ணில் தான் அந்த செடிகளை நடணும். அப்படின்னா அந்த செடிகள் வந்து வருஷ கணக்காக ரொம்ப வருஷம் நமக்கு இருக்கும். இந்த வருஷம் போக போக என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேடக்ஸோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாகும். இந்த செடி நான் வந்து லாஸ்ட் டைம் வாங்கும்போது வாங்கியிருந்தேன், இதுவும் வாங்கியிருந்தேன். ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வந்து போன டைம் வாங்கியிருந்தேன், திரும்ப இந்த டைமும் வாங்கியிருக்கிறேன்.
ஆக்சுவலாக இப்போ வந்து அவங்க வந்து அந்த ஏரியாவை சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பழைய கார்டன் பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு கொண்டு வந்ததுனால தான் அந்த வீடியோ எடுக்க போனேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதை விட அதிகமாக கலெக்ஷன்ஸ் எனக்கு இருந்த மாதிரி தோணுச்சு. நிறைய செடிகள் இருந்துச்சு. அது ஏரியா ஃபுல்லாகவுமே மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா adenium தான் இருந்துச்சு. ஒரு சைடு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்டோர் பிளான்ட்ஸ், இந்த குரோட்டன்ஸ் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இந்த செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா மதர் பிளான்ட்ஸ், கொஞ்சம் பெரிய செடிகளாக இருக்கும். அதுலேருந்து தான் நமக்கு வந்து மற்ற செடிகளை வந்து கிராஃப்டிங் பண்ணி எடுப்பாங்க. அதையும் ஒரு சைடு அப்படியே பத்திரமா வச்சுருக்காங்க. நிறைய செடிகள் வந்து அங்கேருந்து இன்னும் கொண்டு வரல அப்படின்னு சொன்னாங்க அந்த பிளேஸ்லேருந்து. அந்த செடிகளோட கேடக்ஸ் பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே மதர் பிளான்ட்ஸ் தான். இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா ரெட் அண்ட் ஒயிட் கலரில் பூ இருக்கும். லேகஸ்டோமியா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கரெக்டான நேம் எனக்கு தெரியலை. ரெட் கலரில் லீஃப் இருந்துச்சு, ரெட் கலரில் பூ இருந்துச்சு. அப்படி ஒரு வெரைட்டி இருந்துச்சு. இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர்லேயே ஒயிட் கலர் பூ வர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் க்ரீன் கலர் லீஃப்லேயும் ரெட் கலர் பூ வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெயில் கண்டிப்பாக தேவை. நல்ல கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு செடி வெரைட்டி. நாங்கள் போகும்போது இந்த ரெட் கலர் பூ மட்டும்தான் இருந்துச்சு, ஒயிட் கலர் பூ வந்து மொட்டு இருந்துச்சு. இதுவும் வந்து adenium வெரைட்டி தான். இது பார்த்தீங்க அப்படின்னா அராபிகம் வெரைட்டி. இந்த கேடக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கேடக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விரிஞ்சு ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த பிரான்ச்சஸ் எல்லாமே அந்த கேடக்ஸ்லேருந்து தான் வர மாதிரி இருக்கும். கீழேருந்தே தான் எல்லா பிரான்ச்சஸும் இருக்கும். இது வந்து ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் இந்த செடி. இது ஃபுல்லாகவுமே அராபிகம் வெரைட்டி தான். இந்த கேடக்ஸோட சைஸை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக, ரொம்ப வருஷம் உள்ள செடிகள் இதெல்லாம். இந்த அராபிகம் வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர் இருக்கும், பிங்க் கலர் இருக்கும், ரெட் கலர் இருக்கும். இந்த மூணு கலர் தான் மோஸ்ட்லி இருக்கும். அந்த ஒபீசம் வெரைட்டி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்கும் நம்ம கிராஃப்டிங் பண்ணுறதுனால. இதில் வந்து மோஸ்ட்லி த்ரீ கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும்.
இந்த செடிகள் எல்லாமே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள செடிகள் சைஸ் தான். இது நான் ஆல்ரெடி காமிச்சிருந்தேன் உங்களுக்கு. வெரிகேட்டட் வெரைட்டி, இந்த white with green colour leaf வரக்கூடியது. இதோட ரேட் எனக்கு கரெக்டாக தெரியலை. நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அந்த நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன், வேணால் கேட்டுக்கோங்க. ஆர்டர் பண்ணுறதுனா கூட அவங்களோட லிங்கை வந்து நான் அதில் கொடுக்குறேன், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிடலாம். ஸ்னேக் பிளான்ட் இருந்துச்சு, மணி பிளான்ட் இருந்துச்சு, நிறைய பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. ஏர் பிளான்ட் இருந்துச்சு, பிகோனியா வெரைட்டியுமே நிறைய இருந்துச்சு இதில். இது எல்லாமே இப்போ வந்து குட்டி குட்டி செடி அவங்க நட்டு வச்சிருக்கக்கூடிய செடிகள். இங்கேருந்து தான் திருப்பி வந்து பூக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து கொண்டு வந்து இங்கே சேலுக்கு வைப்பாங்க. ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஏரியா தான் இது. எல்லாமே பொகைன் வில்லா ஏரியா. இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இதெல்லாம் நிக்கோட்டியா வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிங்க் கலர் பூ மாதிரி வந்துச்சு. கொத்து கொத்தாக பூக்கும். நமக்கு இந்த வெயில் டைமில் வந்து நிறைய பூ வரக்கூடிய செடி அது. தெரியுது பார்த்தீங்களா? இந்த செடி தான் நிறைய பூ பூக்கும். நம்ம தெட்டி பூ அப்படின்னு சொல்லுவோம், இக்ஸோரா வெரைட்டி, அதுவுமே நிறைய இருக்குது. பிச்சி செடி, முல்லை, எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க இப்போது. வீட்டுக்கு அழகு வைக்கக்கூடிய செடிகளும் பூ இல்லாமல் வரக்கூடிய அந்த அழகு வைக்கக்கூடிய செடிகளுமே நிறைய இருக்குது. எல்லாமே குரோட்டன்ஸ் வெரைட்டிஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்டன் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குமரி சோலையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம லிங்கை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Kumari Solai அலைவரிசை. நன்றி, வணக்கம்.